ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று, ஆல் போர்டு ஜீரோ பாஸு. அஞ்சு டார்கெட் பண்ண மிஸ் ஆகிடுச்சு. ஏ போர்டு எட்டு, பி போர்டு ஜீரோ. ஏபிசி பார்த்தீங்கன்னா எட்நூறு, எட்நூற்றி நாலு. சி போர்டில் ஒன்று கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வின்னிங்கு. பரவாயில்ல, வின்னிங் வந்துச்சு. போன வாரம் கேஎன் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாம் நம்பர். போன வாரம் ஐநூற்றி முப்பத்தொன்றாம் நம்பர் எட்டு ஜீரோ ஒன்று, ஆல் போர்டு எட்டு ஒன்று, ஏபி எண்பது, பிசி ஜீரோ ஒன்று, ஏசி எண்பத்தொன்று, எட்நூற்றி ஒன்று. ஒரு மாதம் வின்னிங். போன வாரம் கொடுத்த கெஸ்ஸிங்கு அப்போ வரல ரிசல்ட்டு, இப்போ வந்திருக்கு ரிசல்ட்டு. இருந்தாலும் சி போர்டு மட்டும்தான் மிஸ்ஸு. Mr. Thozha இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி நாலு என்ஆர் முந்நூற்றி தொண்ணூறு. ஏ போர்டு ஜீரோ எட்டு ஒன்பது, பி போர்டு நாலு எட்டு ஒன்று, சி போர்டு நாலு எட்டு ஜீரோ, ஆல் போர்டு நாலு எட்டு ஜீரோ, நானூற்றி எண்பது பாக்ஸ். ஏபி பிசி ஏசி ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு டபுள் ஜீரோ ஜீரோ நாலு நாற்பது. கம்மியான நம்பர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டபுள் எட்டு ஜீரோ ஒன்று, அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தெட்டு ஜீரோ ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாட்டு. அதுக்கப்புறமா இந்த சாட்டு, அதுக்கப்புறமா இந்த சாட்டு, அதுக்கப்புறமா இந்த சாட்டு. ஏபிசி ஜீரோ பத்து பதினாலு பதினெட்டு, ஜீரோ நாற்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, எண்பது எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு, ஜீரோ பத்து பதினாலு பதினெட்டு, நாற்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, எண்பது எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு. பாக்ஸ் பாக்ஸ் போட்டால் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கலாம். டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.